உங்கள் மனமார்ந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் பதினெட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். திரையோதசி திதி இன்று காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை ஐந்து மணி ஒன்று நிமிடத்தில் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். ஆயுஷ்மான் யோகம் இன்று காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி நவம்பர் பதினொன்பது காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் இன்னும் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிஷம் பிஎம் நான்கு மணி பதினைந்து நிமிஷம் பிஎம். யமகண்டம் காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்பது நிமிடம் ஏஎம் பத்து மணி ஐம்பது நிமிஷம் ஏஎம். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிஷம் பிஎம் ஒன்றரை மணி முப்பத்து மூணு நிமிஷம் பிஎம். துர்முகூர்த்தம் காலை எட்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிஷம் ஏஎம் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் ஏஎம் இரவு பத்து மணி ஐம்பத்து மூணு நிமிடம் பிஎம் பதினோரு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் பிஎம். வர்ஜியம் இன்று பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் ஏஎம் ஒன்றரை மணி ஆறு நிமிடம் பிஎம். பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினொன்று நிமிடம் ஏஎம் ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் ஏஎம். அபிஜித் முகூர்த்தம் மதியம் ரெண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிஎம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் காலை பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் அமிர்த காலம். இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்னும் துவாஜா கேல் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திரோதயம் காலை நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம். சந்திர அஸ்தமனம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். பதினைந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். ஆபத்தான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு முறை டெயில் இருமுறை யோசித்து செயல்படுங்கள். ஏனெனில் அவசரமான முடிவுகள் தேவையற்ற நிதி அழுத்தத்தை கொண்டு வரலாம். உங்கள் வருவாய் மற்றும் செலவுகளை தெளிவாக புரிந்து கொண்டு சீர் செய்து நடத்துவது இன்றியமையாதது. இல்லையெனில் எதிர்காலத்தில் தவிர்க்கக்கூடிய சிக்கல்கள் உருவாகலாம். யாரேனும் வழங்கும் நிதி உறுதிமொழிகளை உடனே நம்புவதற்கு முன் சிறிது இடைவெளி எடுத்து ஆராயுங்கள். சமூக வட்டாரங்களில் நீங்கள் அதிக பாராட்டை பெறுவீர்கள். ஆனால் அந்த சந்தோஷ தருணங்களின் நடுவிலும் வீட்டில் உங்கள் இருப்பை எதிர்நோக்கும் அன்பானவர்களை மறக்காதீர்கள். ஏனெனில் மனசாந்தியும் உண்மையான மகிழ்ச்சியும் குடும்பத்தினருடனான நேரத்தில் தான் மலரும். இன்னைக்கு உங்கள் உள் வலிமை அதிகரித்து உணர்ச்சி நிலைத்தன்மை உங்கள் நாளை மேலும் ஒளிரச் செய்யும். உங்களுக்குள் சிறு மாற்றங்களையேனும் கொண்டு வர முயற்சிப்பது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும் சக்தி வாய்ந்த சூத்திரமாக மாறும். மேலும் உங்கள் புதிய உற்சாகம் முன்னேறத் தேவையான தள்ளுபடியை அளிக்கும். சவால்கள் வந்தால் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தேவையானால் அந்த இடத்திலேயே உங்களுக்காக புதிய பாதையை உருவாக்கும் துணிச்சலை பாராட்டுங்கள். நீங்கள் இப்பொழுது உருவெடுத்து வரும் புதிய வடிவம் ஒரு சிறந்த பேச்சாளராக இருந்ததற்கு மேலாக கவனமாக கேட்கும் திறனிலும் வளர்ந்து வருவதை வெளிப்படுத்துகிறது. உங்கள் நோக்கம் தனநலத்தை மட்டும் சுற்றி சுழலாமல் பிறரின் நலனையும் கருத்தில் கொண்டு செயல்படுகிறது என்பதை மக்கள் சீக்கிரமே உணரத் தொடங்குவார்கள். இந்த பயணத்தில் அனுபவமும் அறிவும் நிரம்பிய ஒரு பெண்மணி உங்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு முக்கிய வழிகாட்டியாக இருப்பார். அவரின் ஆலோசனைகள் உங்கள் எண்ணங்களுக்கு புதிய திசையை அளிக்கக்கூடும். உங்கள் உடல் நலத்தையும் வெளிப்புற அழகையும் மேம்படுத்திக் கொள்ள இதுவரை கிடைக்காத அளவு நேரம் கிடைப்பதால நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்த மாற்றங்களை தற்போது எளிதாக செயல்படுத்த முடியும். ஆனால் இல்லத்தில ஒருவருக்கு உங்கள் சொற்கள் சற்று சிரமமாக தோன்றலாம். அந்த நிலையில் அமைதியை காக்க பேச்சில் மென்மையை கடைபிடிப்பது நல்லது. உங்கள் துணை மன அழுத்தத்தால் அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக உணர்ச்சி வசப்படலாம். அந்த நேரத்தில் அவர்களை புரிந்து கொண்டு நெகிழ்ச்சியுடன் பேசி தணிவூட்டுங்கள். உங்கள் உரையாடலில் நேர்மை மட்டுமே உறவுகளை வலுப்படுத்தும். செயற்கையான அணுகுமுறைகள் பலனளிக்காது. உங்களுடைய இணையின் திடீர் தொழில் பொறுப்புகள் காரணமாக சில திட்டங்கள் மாற்றம் அடையலாம். ஆனால் பின்னர் அவை உங்களுக்கு நன்மையாக மாறியதை உணருவீர்கள். இந்த காலத்தில் ஒரு சிறந்த நற்பண்பாளர் அல்லது வரலாற்று சிறப்புமிக்க நபர் குறித்து எழுதப்பட்ட வாழ்க்கை வரலாற்றை படிப்பது உங்கள் கண்ணோட்டத்தை விரிவாக்கி ஆளுமையை மேம்படுத்தும். நீங்கள் விரும்பி எதிர்நோக்கிய ஒரு ஆசை நிறைவேறுவதால் மனதில் பேரானந்தம் தோன்றும். மேலும் பிள்ளைகளைப் பற்றிய மனக்குழப்பங்களும் படிப்படியாக குறையும். நிதி தொடர்பான திட்டங்களை ஆரம்பிக்கவும் சரியான நேரம் இதுவே. ஏனெனில் உங்கள் முடிவுகள் இன்று எடுப்பவை எதிர்காலத்தில் உறுதியான பலன்களை தரும். இன்று பணம் தொடர்பான விவகாரங்களில் அதிர்வுகளும் அவசர முடிவுகளும் உருவாகக்கூடியதால எந்த நிதி பரிவர்த்தனையையும் மேற்கொள்ளும் முன் இரண்டு படிகள் பின்தங்கி யோசிப்பது பயனாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்டவற்றை நிறைவேற்றுவதில் ஒரு நிம்மதி கிடைத்தாலும் தற்போதைய சூழலை நுணுக்கமாக அணுக சில இடங்களில் மாற்றத்துக்கு தயாராகுவது அவசியம். முடிவுகளை தனியாக எடுக்கும் வலிமை இன்று உண்டாகும். எனினும் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் நேரத்தையும் ஆற்றலையும் செலவழிக்காதீர்கள். தொழில்நுட்பம் அல்லது டிஜிட்டல் துறைகளில் பணிபுரிபவர்கள் வளர்ச்சிக்கு புதிய தளங்களை பெறும் வாய்ப்பு அதிகம். இது உங்கள் தொழில் முனைவை முன்னேற்றும். ஆனால் தனிப்பட்ட வட்டாரங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். அண்டை மக்கள் இடையேயான சிறிய விவாதங்களில் இருந்து விலகி நெருக்கமானவர் ஒருவரே உங்களை பற்றி தவறான தகவல்களை பரப்பலாம் என்பதால் கவனமாக இருங்கள். நீங்கள் செயல்படுத்த திட்டமிடும் விஷயங்களை யாருடனும் அதிகமாக பகிர வேண்டாம். சில திட்டங்கள் இரகசியமாகவே இருக்கும்போது நல்ல பலன் தரும்.
தேவையற்ற செலவுகளை உடனடியாக கட்டுப்படுத்தி, வருமானத்தை உயர்த்தும் வழிகளை தெளிவான முன்னுரிமையுடன் ஆராயுங்கள். ஏனெனில் இன்று எடுக்கும் கட்டுப்பாடு நாளைய உறுதியான நிலையை உருவாக்கும். இந்த குடும்பத்துடன் கழிக்கும் நேரம் மனதை அமைதியாக்கும் ஒரு இனிய ஓய்வைப் போல் இருக்கும். அன்பும் சிரிப்பும் நிறைந்த அந்த சூழல் நீண்ட நாளாக இருந்த பதட்டத்தை கூட தணித்துவிடும். காதல் உறவில் மனமும் உணர்ச்சியும் ஒருபோதும் ஒரே திசையில் செல்லாது. சில நேரங்களில் குழப்பம் வரும், விரக்தி வரும். ஆனால் எந்த உறவும் குற்றமற்றது அல்ல என்பது உண்மை. ஒருவரின் குறைகளையும் தவறுகளையும் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பதே அந்த இணைப்பை பலப்படுத்தும். ஏனெனில் வாழ்க்கையின் ரிதம் ஒரே மாதிரி ஓடுவதில்லை. இன்று உங்கள் துணையுடன் பகிரும் தருணங்கள் மிகவும் இனிமையானவை. உங்களுக்குள் இருக்கும் ஈர்ப்பும் அருகாத்தனமும் உச்சக்கட்டத்தை எட்டும். மேலும் அவர் தரும் உறுதியான ஆதரவு உங்கள் மனதை இன்னும் நிறைவாக்கும். இதுவரை இருவருக்கும் இடையே இருந்த ஒன்று இரண்டு குழப்பங்கள் ஒரு திறந்த மனசாட்சி பேச்சால் முழுமையாக நீங்கும் வாய்ப்பும் உள்ளது. உங்கள் உழைப்பும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு உங்களை மற்றவர்களின் கண்களில் ஒரு முன்னுதாரணமாக மாற்றும். அன்பின் இந்த நெருப்பு தொடரட்டும். ஏனெனில் உங்கள் துணை உங்களை களிப்பால் நிரப்பும் ஒரு அழகான ஆச்சரியத்தை அளிக்கக்கூடும். அது உங்கள் தனிமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு சிறப்பு தருணமாக இருக்கலாம். இந்த உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அது நல்ல முடிவாக இருக்கும். ஆனால் இது இருவரும் சேர்ந்து எழுதும் பயணம் என்பதால் அதைப் பற்றி இருவரும் வெளிப்படையாக பேசிக் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது மிக முக்கியம். உடல் நலத்தில் காலநிலை மாறும். இந்த நேரத்தில் சளி, இருமல் போன்ற சிறிய தொல்லைகளிலிருந்து தங்களை பாதுகாப்பது அவசியம். உடலை சூடாக வைத்துக் கொள்ளவும், தேவையான முன்னெச்சரிக்கையை எடுத்துக்கொள்ளவும், உங்கள் காதல் உறவை சாதாரணமாக கருதாமல் அதை நீங்கள் உருவாக்கிய பொக்கிஷமாக மதியுங்கள். இந்த நெருக்கத்தை வளர்க்க நீங்கள் எடுத்த முயற்சிகள் சிறியவை அல்ல. அதனால் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்காமல் பொறுமையுடன் முன்னேறுவது புத்திசாலித்தனம். சமீபத்துல உங்கள் துணையைச் சுற்றி சில எதிர்மறை எண்ணங்களோ அல்லது தவறான தகவல்களோ சுற்றுவதாக உணரப்படலாம். எனவே சூழ்நிலையை சீராக கவனித்து எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டும். தொழில் துறையில உங்க பாதைக்கு வரும் தடைகள்லாம் இப்பொழுது உங்களை அசைக்க முடியாத அளவுக்கு குறித்தவைகளாக மாறியுள்ளன. நீங்கள் எந்த பிரச்சனையையும் சுறுசுறுப்பாக தீர்த்து முன்னோக்கி நகர முடியும். வெற்றி உங்கள் கதவை தட்டும். ஆனால் அந்த சாதனைகள் உங்கள் எளிமையை பறிக்காதபடி கவனியுங்கள். மிகுதியான தன்னம்பிக்கை நடைமுறைகளை சிதைக்கக்கூடும். உங்கள் வெற்றியில் உழைப்பும் திறமையும் முக்கியமானதாக இருந்தாலும், அதிர்ஷ்டம் என்றும் உங்க பக்கம் என்பதில் நம்பிக்கை வைக்காமல், நிலைத்த அடித்தளத்தை உருவாக்குவதில் தான் உங்கள் உண்மையான வளர்ச்சி உள்ளது என்பதை உணருங்கள். இந்த வீட்டு வேலைகள், சரி செய்ய வேண்டிய பழுதுகள் அல்லது புதுப்பிப்புகள் உங்கள் நேரத்தை பெரிதும் எடுத்துக்கொள்ளும். படிப்பு அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் ஒரு சிறிய இடையூறு ஏற்பட்டாலும், கவனத்தை சரியான திசையில் வைத்திருந்தால் அதை எளிதாக சமாளிக்க முடியும். பணம் தொடர்பான விஷயங்களில் குறிப்பாக எச்சரிக்கையாக இருந்து, எந்த செலவையும் இருமுறை யோசித்துச் செய்க. ஏனெனில் இன்று எதிர்பாராத நிதி இழப்புகள் ஏற்படும் சாத்தியமும் உள்ளது. வாழ்க்கையில் உயர்ச்சிகளும் தாழ்வுகளும் அலைபோல வந்து செல்லும். இன்று நீங்கள் கவலைப்படுவதைப் போல தோன்றும் பிரச்சனை நாளைக்கு சாதாரண நினைவாக மாறிவிடும். எனவே இது ஒரு தற்காலிக கட்டம் என்பதில் நிம்மதியாக இருங்கள். உண்மையான புத்திசாலித்தனம் என்பது மாற்றத்தை எதிர்க்காமல் அதை வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளும் திறனில்தான் உள்ளது. அதனால் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகளை ஆராயும் மனநிலையை எப்போதும் திறந்தவையாக வைத்திருங்கள். உங்கள் சிந்தனைகள் நேர்மறையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் பொருள் தானாகவே மாற்றமடையும். ஏனெனில் மனநிலையை நம்முடைய நிஜத்தை வடிவமைக்கும் சக்தி. தொழில் ரீதியாக உங்கள் உழைப்பும் திறமையும் பார்க்கப்படாததாக போய்விடாது. தேங்கிய முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களை தரும். ஆனால் அவை வெளிப்படுவது ஒரு சிறிய தாமதத்துக்கு பிறகாக இருக்கலாம். தற்போது நிலுவையில் உள்ள பணபலன்களை பெறுவதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் அலுவலகத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் அல்லது கருத்து மோதல்களிலிருந்து தூரமாக இருங்கள். வேலையை பற்றிய ஒரு பயண வாய்ப்பும் உருவாகலாம். அது உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் தெளிவையும் தரும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் அன்புக்குரியோரின் தாங்கும் தூணாகவும் ஊக்கமாகவும் இருக்க விரும்புகிறீர்கள். இது ஒரு அழகான நோக்கம். ஆனால் நீங்கள் வலுவாக இருந்தால்தான் மற்றவர்களை உண்மையாக காக்க முடியும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை எவ்விதத்திலும் புறக்கணிக்க வேண்டாம். வெளியில் சாப்பிடுவதை மட்டுப்படுத்தி வீட்டில் தயாரிக்கும் சுத்தமான உணவும் தண்ணீரும் உடலை நோய்களிலிருந்து காக்கும். மேலும் உங்கள் நேரத்திற்கும் ஆற்றலுக்கும் தெளிவான எல்லைகளை அமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுது பிறரை உதவ வேண்டும், எப்பொழுது உங்களுக்காகவே இடம் வைக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்த சமநிலையே நீண்ட கால நலனுக்கான முக்கிய கல்லாகும். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் மற்றும் ஏன் செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான நிதி திட்டங்கள் அல்லது ஆவணப் பணிகளை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தொடங்கவும். ஏன்? அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் சௌபாக்கிய யோகத்தின் இணைப்பு உங்கள் முடிவுகளில் தெளிவை கொண்டு வருகிறது மற்றும் தொடக்கத்தின் முடிவு சிறப்பாக அமைகிறது. இந்த நேரம் எந்த ஒரு முக்கியமான நிதி நடவடிக்கைக்கும் வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. இரண்டு, வணிகம், வாடிக்கையாளர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் தகவல் தொடர்பை அதிகரிக்கவும். ஏன்? சந்திரன் துலாம் ராசியில் இருப்பதால் உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் உங்கள் கருத்தை புத்திசாலித்தனமாக முன்வைக்கும் திறன் அதிகரிக்கிறது. சுவாதி நட்சத்திரம் இன்று உங்கள் தகவல் தொடர்பு திறனுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. இதனால் உங்கள் விஷயத்தை மற்றவர்களுக்கு எளிதாக புரிய வைக்க முடியும். மூன்றாவது, பழைய பணிகள், நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் அல்லது கடந்த கால நிதி விஷயங்களை பின்தொடரவும். மூன்றாவது ஏன்? செவ்வாய்க்கிழமைகள் செய்முறை மற்றும் ஒழுக்கம் வலுவாக இருக்கும். சௌபாக்கிய யோகம் பின்னர் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் அளிக்கிறது.
தேக்கமடைந்த பணம் அல்லது முடிவில் இன்று மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் விரைவான விளைவை காட்டக்கூடும். நான்காம் மாலையில் உங்கள் நிதி நிலையை பகுப்பாய்வு செய்து அடுத்த சில நாட்களுக்கு திட்டமிடுங்கள். ஏன்? இன்றைய நாள் ஆற்றலில் ஒருவித நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருகிறது. எனவே இரவு அமிர்த காலம் பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை ஆழ்ந்த புரிதல், சுயபரிசோதனை மற்றும் எதிர்கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் அறிவும் கவனமும் சீராக இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது மற்றும் ஏன் செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடத்துக்கு எந்த ஒரு நிதி வேலையையும் தவிர்க்கவும். ஏன்? இந்த நேரத்தில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் குழப்பம், மாயை அல்லது தவறுகளுக்கு வழிவகுக்கும். பரிவர்த்தனைகள், கொள்முதல், பணம் செலுத்துதல் அல்லது ஒப்பந்தத்தை இறுதி செய்தல். ஒன்று, இவை அனைத்திலும் தடைகள் அல்லது வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டு, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். ஏன்? செவ்வாய் பிள சதுர்த்தசி திதி கடனால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் திருப்பிச் செலுத்தும் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இன்னும் கொடுக்கப்பட்ட கடன் தாமதமா திரும்ப வருவதற்கான வாய்ப்பும் அதிகம். இன்று வாங்கப்படும் கடன் நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வருகிறது. மூன்றாவது, விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். ஏன்னா விஷ்டி கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை மற்றும் நட்சத்திரத்தின் தாக்கம் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கிறது. இன்று செய்யப்படும் ஒரு பெரிய கொள்முதல் பிற்காலத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் அல்லது தவறான நேரம் என்று நிரூபணமாகலாம். மூன்றாம், திடீரென்று செலவு செய்ய தோன்றலாம். எனவே உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் வர்ஜியம் பதினொன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒன்று மணி ஆறு நிமிடம் வரை நேரத்தில் எந்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், ஆன்லைன் கொடுப்பனவுகள் அல்லது கையொப்பமிடுவதை செய்யாதீர்கள். ஏன்? வர்ஜியம் நேரத்தில் செய்யப்படும் நடவடிக்கைகள் பூஜ்ய பலனை தருகின்றன. அதாவது முயற்சிகள் பயனற்று போகின்றன அல்லது தவறுகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. ஆன்லைன் பேமெண்ட் தவறான இடத்துக்கு செல்வது, காட்டு விவரங்களை தவறாக உள்ளிடுவது, தவறான ஆவணங்களை அனுப்புவது போன்ற அபாயங்கள் அதிகம். இன்றைய நாள் நிதி விஷயங்களில் சமநிலையையும் ஆனால் எச்சரிக்கையையும் கோருகிறது. துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சரியான ஒப்பீடு மற்றும் பகுப்பாய்வு செய்யும் சக்தியை தரும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது பணம் தொடர்பான முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். காலை எட்டு எட்டு மணிக்கு மேல் தொடங்கும் சௌபாக்கிய யோகம் திட்டமிடுவதற்கும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் சாதகமானது. ஆனால் திரையோதசி, சதுர்தசி மற்றும் செவ்வாய் கிழமை காரணமாக பெரிய முதலீடுகளை இன்று தவிர்ப்பது நல்லது.
வியாபாரத்திலே சுவாதி நட்சத்திரம் வேகத்தையும் உரையாடலையும் அதிகரிக்கிறது. எனவே புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசவும் பின்தொடரவும் நாள் நல்லது. ஆனால் விஷ்டி கரணம் மாலை வரை நீடிப்பதால் எந்த பெரிய ஒப்பந்தத்தையும் இன்று இறுதி செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் பணம், பதவி உயர்வு அல்லது படிகள் குறித்து மதியம் பன்னிரண்டு மணி அளவில் விவாதிப்பது நன்மை பயக்கும். ஏனெனில் அபிஜித் முகூர்த்தம் இந்த நேரத்தை ஆதரிக்கிறது. ராகு காலம் மற்றும் யமகண்டத்திலே இது போன்ற எந்த ஒரு நிதி உரையாடலையும் தவிர்க்கவும். ஷாப்பிங் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். ஆனால் இன்றைய எலக்ட்ரானிக்ஸ், கனமான பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அவசியமான ஒன்றை வாங்க வேண்டியிருந்தால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யவும். கடன் வாங்குவதும் கொடுப்பதும் இன்றைக்கு சாதகமற்றது. இது பிற்காலத்தில் அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். எனவே எந்த ஒரு புதிய கடன் அல்லது கடன் கொடுக்கும் வேலையை தள்ளி போடுங்கள். சுவாதி நட்சத்திரம் திடீர் செலவுகளை அதிகரிப்பதால் செலவுகளில் சமநிலையை கடைபிடிக்கவும். எனவே நாளின் தொடக்கத்திலேயே ஒரு பட்ஜெட்டை உருவாக்கிக் கொள்ளுங்கள். வர்ஜியம் நேரமான பதினொன்று மணி பதினெட்டு நிமிடம் காலை முதல் ஒன்று மணி ஆறு நிமிடம் பிற்பகல் வரை எந்த விதமான பரிவர்த்தனைகளையும் செய்யாதீர்கள். ஏனெனில் தவறுகள் நடக்க வாய்ப்பு அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இன்று பகுப்பாய்வு, உரையாடல், பின்தொடர்தல் மற்றும் திட்டமிடுதல் ஆகியவை சுபமாக இருக்கும். ஆனால் பெரிய நிதி முடிவுகள், கடன்கள், பெரிய கொள்முதல்கள் மற்றும் பெரிய முதலீடுகளை நாளை வரை ஒத்திவைப்பது பாதுகாப்பானது.